பட்ட காலமுறை ஊதியம்
ஓய்வூதியம் வழங்கிடு.
ஓய்வூதியம் வழங்கிடு.
ஓய்வூதியம் வழங்கிடு.
ஓய்வூதியம் வழங்கிடு.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே,
சாலை பணியாளர்களின்
சாலை பணியாளர்களின்
நாற்பத்தோரு மாத
நாற்பத்தி ஓரு மாத
பணி நீக்க காலத்தை
பணி நீக்க காலத்தை
பணி நீக்க காலத்தை
பணி நீக்க காலத்தை
பணிக்காலமாக முறைப்படுத்து.
பணி காலமாக முறைப்படுத்து.
பணி காலமாக முறைப்படுத்து.
பணி காலமாக முறைப்படுத்து.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே,
அரசு துறைகளில் உள்ள
அரசு துறையில் உள்ள
காலி பணியிடங்கள் அனைத்தையும்
காலி பணியிடங்கள் அனைத்தையும்
காலி பணியிடங்கள் அனைத்தையும்
காலி பணியிடங்கள் அனைத்தையும்
காலமுறை ஊதியத்தில்
காலமுறை ஊதியத்தில்
காலமுறை ஊதியத்தில்
காலமுறை ஊதியத்தில்
நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும்,
நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும்,
நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும்.
நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும்.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே,
கருணை அடிப்படையிலான
கருணை அடிப்படையிலான
பணி இடங்களை பணி இடங்களை
பணி இடங்களை பணி இடங்களை
அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டது
அஞ்சு சதவீதம் குறைக்கப்பட்டதை
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த
ஏற்கனவே வழங்கப்பட்ட
இருபத்தஞ்சு சதவீதம் பணியிடங்களை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
இருபத்தி சதவீதம் பணியிடங்களை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே,
சத்துணவு துறையினிலே
சத்துணவு துறையிலே
பணி புரியும் ஊழியர்களுக்கு
பணி புரியும் ஊழியர்களுக்கு
கருணை அடிப்படையிலான
கருணை அடிப்படையிலான
பணி நியமனத்தில் பணி நியமனத்தில்
பணி நியமனத்தில் பணி நியமனத்தில்
சத்துணவு ஊழியர்களுக்கு
சத்துணவு ஊழியர்களுக்கு
ஆண் வாரிசு பணியிடம்
ஆண் வாரிசு பணியிடம்
மறுக்கப்படுவதை ரத்து செய்.
மறுக்கப்படுவதை ரத்து செய்.
மறுக்கப்படுவதை ரத்து செய்.
மறுக்கப்படுவதை ரத்து செய்.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே,
அரசு அலுவலகங்களில்
அரசு அலுவலகங்களில்
பணிபுரியும் ஊழியர்களின்
பணிபுரியும் ஊழியர்களின்
பணிப்பளுவினை குறைத்திடு.
பணி பளுவினை குறைத்திடு.
பணிப்பளுவினை குறைத்திடு.
பணி பளுவினை குறைத்திடு.
அலுவலக பணி நேரத்துக்கு பின்பு
அலுவலக பணி பின்பு
அரசு விடுமுறை
அரசு விடுமுறை
நாட்களில் நடத்தப்படும்
நாட்களில் நடத்தப்படும்
ஆய்வு கூட்டங்களை தவிர்த்திடு.
ஆய்வு கூட்டங்களை தவிர்த்திடு.
ஆய்வு கூட்டங்களை தவிர்த்திடு.
ஆய்வு கூட்டங்களை தவிர்த்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
முதலமைச்சரின் காலை உணவு
முதலமைச்சரின் காலை உணவு
முதலமைச்சரின் காலை உணவு
முதலமைச்சரின் காலை உணவு
திட்டத்தை திட்டத்தை
திட்டத்தை திட்டத்தை
அனைத்து பள்ளிகளுக்கும்
அனைத்து பள்ளிகளுக்கும்
விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி
விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி
சத்துணவு மையங்கள்
சத்துணவு மையங்கள்
சத்துணவு மையங்கள்
சத்துணவு மையங்கள்
மூலமாக சத்துணவு
மூலமாக சத்துணவு
ஊழியர்களை கொண்டு
ஊழியர்களை கொண்டு
அமல்படுத்த வேண்டும், அமல்படுத்த வேண்டும்.
அமல்படுத்த வேண்டும், அமல்படுத்த வேண்டும்.
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம்.
வாழ்க வாழ்க.
ஒரு மாதம் பயங்கரமான பணி நிகழ்ந்து அது வந்து போராடி இருந்தோம். அந்த இருபத்தி ஒரு ஒரு மாதத்தை அகவிலைப்படியை சரண்டரை முடக்கி வச்சாங்க தந்தரன்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு மாபெரும் போராட்டம் நடத்தணும் சாக்டோஜி இணைந்து அடித்த ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட்லேயே நமக்கு ஊதிய குழு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்படியே நாற்பது இருபத்தி இருபத்தி ஒரு மாதம் அப்படியே முடக்கினாங்க. அப்போ இருபத்தி ஒரு மாதம் எத்தனை கோடி நம்ம பணம் அரசு ஊழியர் பணம் முடக்கிட்டாங்க, சரண்டரு முடக்கிட்டாங்க. அந்த சரண்டர் என்னென்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுவோம், பதினஞ்சு நாள் நம்ம நாள். இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது நாள் முடிஞ்சு மீதி இன்னும் இரநூறு நாளுக்கு மேலேயே லாப்ஸ் ஆகிருக்கும். நம்ம லீவ் அப்படியே பதினஞ்சு நாள் சரண்டர் போட்டு பதினஞ்சு நாள் வீட்டில் லீவ் எடுத்தாலும் இருக்கக்கூடாது, வந்து வேலையை பாரு, லீவு நாள் ஏன் வேலை பார்க்குறேன், இப்படியே அரசு நம்மளை தம்பிக்குது. அதெல்லாம் அப்புறம் நாற்பத்தி ஒரு மாதம் சாலை பணியாளரைய பணிக்காலமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. சாலை பணியாளர் பல்வேறு போராட்டம், அரசு ஊழியரை இணைத்து மொட்டை அடிக்கிற போராட்டம், தண்டார போராட்டம், எந்தெந்த வடிவம் இருக்கு அந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் நாற்பத்தி ஒரு மாதம் அவங்க ஊதியமாக கேட்டாங்க, நாற்பத்தி ஒரு மாதம் சம்பளத்தை கேட்டாங்க. பணிக்கிழமை ஆக்கி எங்களுக்கு ஓய்வு வரும்போது நாங்கள் கஷ்டப்பட்ட காலம். ஏன் நாற்பத்தி ஒரு மாதம் கவர்மெண்ட்டு அவங்கள வேலை இல்லாமல் ஆக்குனுச்சு, போஸ்டிங் போட்டு ரெகுலேஷன் ஆகி அதுதான் அவங்க கேட்குறாங்க, அது கொடுக்கல. அப்புறம் அங்கன்வாடி ஊழியர்கள் இந்த காலமுறை ஊதியம் அவங்களும் பாவம், சத்திர ஊழியர்கள் ஏகப்பட்ட போராட்டம், வருஷம் வருஷம் போராட்டம். அதையும் நான் பரிசீலனை பண்ணுறேன், நிச்சயம் அதுக்கு ஒரு விடி பண்ணுறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு திரும்ப திரும்பவும் அரசு ஊழியருக்கு ஒரு ஏமாத்து வேலை. நீங்கள் பார்த்துருக்கலாம், கலைஞர் இருக்கும் போதும் அப்படி தான் சொல்லுவார். தந்தர்.
கொடுத்தாங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் அந்த புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவேன். காலமுறை ஊதியத்தில் இருக்கும் கிராம உதவியாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், கிராமப்புற நூலகர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், இந்த அனைத்து பேருக்குமே அவங்க வந்து எல்லாருக்குமே காலமுறை ஊதியத்தை நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு? வாக்கு வாங்குறதுக்கு மட்டும்தான். அந்த வாக்கு வாங்கியாச்சு, வார்த்தை மறந்து போச்சு. எழுநூறு ரூபாய் என்னமோ பிடிக்கிறாங்க. பங்களிப்பு பணம் கவர்மெண்ட் ஆயிரத்தி எழுநூறு ரூபா போட்டாச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வட்டியோட சேர்த்து அந்த பணி ஓய்வு பெற்ற அன்று அன்றையிலிருந்து ஒரு அஞ்சு மாசம் வச்சுக்கோங்க, இல்ல ஒரு ஆறு மாசம் வச்சுக்கோங்க, அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? இன்னொன்னு, சிபிஎஸ்ல இருக்கிற ஒரு ஆறு தோழர்கள் கிராம உதவியாளர்கள் இறந்து விட்டார்கள். அந்த இறந்த வீட்டிற்கு அந்த பணத்தை கொடுக்கணுமா கொடுக்கலையா? நீங்க என்ன ஆட்சி நடத்துறீங்க? என்ன ஆட்சி நடத்துறீங்க? செத்தவனுக்கு பணம் கொடுக்கலன்னா என்ன ஆட்சி நடத்துறீங்க? பணம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற கடிதம் வந்து இருக்கிறது. என்ன காரணம்? என் பணத்தை புடிச்சுக்கிட்டு என்னுடைய பங்களிப்பை எனக்கு கொடுக்கறதுக்கு நீ நிறுத்தி வைக்கிறதுக்கு நீ யாரு?
எட்டாவது மாதம் தொடர்கிறது. இன்று வரை எனக்கு முயற்சி பண்ணி நம்மளுடைய அலுவலகத்திலிருந்து அந்த சரண்டர் கிடைச்சிருக்கிறது. அதை தவிர வேற எதுவுமே கிடைச்சதில்லை. ஆறு மாதம் வரையிலும் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன்னா அந்த எந்த சம்பளமும் இல்லாம எதுவுமே இல்லாம இருக்கும்போது அதோட வலி அடுத்த வந்து பார்க்கும்போது தான் தெரியும். ஆனா ஒரு தடவை எம்எல்ஏ இருந்தாலும் இல்ல எம்எல்ஏ எம்பி எம்பியா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பென்ஷன் போயிட்டே இருக்கு அந்த வீட்டுக்கு. ஆனா அரசு ஊழியர்கள், கடநல ஊழியர்கள், அந்த கிராம உதவியாளர், அந்த அங்கன்வாடி ஊழியர்கள், அந்த சத்துணவு ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போதுமா? இன்றைய காலகட்டத்தில் விற்கிற விலைவாசியில அந்த ரெண்டாயிரம் ரூபாய் போதுமா அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு? அவங்க குடும்பத்தை நடத்த முடியுமா? ஓய்வு பெற்ற பின்னு எந்த பாதிப்புகள் வருகிறது? நூறு நாள் வேலைக்கு கூட போக முடியாது. ஏன்னா அவங்க கொடுக்குற ரெண்டாயிரம் ரூபாயில என்ன அட்டபரு பண்ணிட்டு இருக்கிற தமிழ்நாடு. வரும் காலங்களில இந்த அரசு ஊழியர் சங்கம் மாநில மையம் எடுக்கும் முடிவிற்கு அனைத்து தோழர்களும் ஒன்றுபட்டு ஒரு நிலையாக நின்று போராடினால் ஒன்றுதான் நாம் அதை ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும். வருங்காலங்களில் அனைவர்களும் ஒன்று திரண்டு அணி திரண்டு அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி நடக்க இருக்கின்ற அனைத்து போராட்டங்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு செயல்பட்டால் ஒழிய இந்த அரசாங்கத்தை அசைக்க முடியாது.
விஷயமே நம்பிக்கை தான். ஸோ அவநம்பிக்கையிலிருந்து நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம எல்லா கோரிக்கையை அணுகணும்னா, நம்ம ஆட்சியாளர்கள் இந்த கோரிக்கைக்கு செவிமடுக்கவில்லை என்று சொன்னால் நம்ம பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. ஏன்னா மக்கள் சக்தி என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு தெரியும், நமக்கும் தெரியும். நமக்கு தேவை போராட்டம் குறித்த வரலாறுகள் தெரிந்தாலே போதும். இந்த போராட்ட வரலாறு.
நாற்பதையும் அரசு ஊழியர்கள் தான் ஜெயிக்க வச்சாங்க, எதிர்கட்சி கொடுத்தாங்க. தபால் ஓட்டுன்னா என்னன்னு அன்னைக்கு தாங்க புரிய வச்சாங்க. அந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் ஒவ்வொரு தேர்தல் பூத்துலையும் போய் நம்ம அரசு ஊழியர்களும் இன்னும் பிற பிற ஆசிரியர் அமைப்புகளும் சென்று எல்லாருமே நீங்கள் ஓட்டு போடணும் ஓட்டு போடணும்னு வலியுறுத்தினாங்க. அதன் விளைவாக அன்றைக்கு ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு காட்டினால் அதை தடுத்து நிறுத்துவதற்கும் இந்த அரசை எதிர்த்து நடத்துவதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்கான ஒரு ஆர்ப்பாட்டம் தான் இது. ஆடுகிற ஒரு போராட்டமாக மாறும். இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கை இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சொன்ன சொல்படி இருந்திருக்கிறோம், கடமையாற்றி இருக்கிறோம். நாற்பது தொகுதியும் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னீர்கள். ஒரு மதவாத பிஜேபி அரசாங்கத்தை எதிர்த்து இந்த தமிழ்நாட்டிற்குள் நுழைய விடாமல் செய்திருக்கிறோம். அதனுடைய எங்க பங்கும் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய அரசு ஊழியர்களுக்கு சேர வேண்டிய கோரிக்கைகளை, அவர்களுக்கு வந்து சேர வேண்டிய பணப்பலன்களை நீங்கள் தராமல் இழுத்தடிப்பது என்பது நியாயமற்றது.
கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த போராட்டத்தை, இந்த ஆர்ப்பாட்டத்தை மீண்டும் வேறு போராட்டமாக மாற்றாமல் நீங்கள் இந்த அரசு ஊழியருடைய சங்க தலைவர்களை அழைத்து பேசி அவர்களுடைய கோரிக்கைகளை தீர்த்து வைக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கும். மேலும் பட்சத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் பழைய கால வரலாறெல்லாம் திருப்பி பாருங்கள். ரெண்டாயிரத்தி மூணு போராட்டத்திலே அன்றைக்கு அவர்கள் வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஆறாயிரத்தி எழுபத்தி ஆறு பேருக்கும் இந்த தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் வசூல் செய்து வீட்டிலேயே கொண்டு போய் சம்பளம் கொடுத்த சங்கம் இது. நீங்கள் தீர்க்காவிட்டால் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை ஒரு எச்சரிக்கையோடு சொல்லி இந்த நிறைவுரையாற்றி முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிலைமை வந்துட போகுது. இல்லைன்னு சொல்கிறவனே பரவாயில்லைங்கிற மாதிரி நிலைமை, அந்த நிலைமைக்கு கொண்டு வராமல் மாநில அரசு வந்து தமிழக முதலமைச்சர் வந்து நம்மளோட கோரிக்கைகளை வென்று கோரிக்கைகளை வந்து பரிசீலனை செய்து வென்றுப்பாருன்னு நம்புகிறோம். நம்மளால இல்லைன்னா அதோட நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வந்து மிக வலுவாக போராடி நம்ம அந்த கோரிக்கைகளை வென்றெடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த போ.